இப்போ பார்த்தோன்னா மீனா அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, சீதாவை டம்மு டம்முன்னு அடிக்கிறாங்க. உடனே சீதா சொல்கிறாங்க, இல்லைம்மா நல்லவர் தான் அப்படின்றாங்க. அதெல்லாம் முடியாது, மருமையை சொல்கிறத மீறி நான் எதுவும் பண்ண மாட்டேன்றாங்க. மீனா வேறு சப்போர்ட் பண்ணுறாங்க. அம்மா பார்த்துக்கலாம்மா பொறுமை. இல்லை இல்லை, இதில் ஒரே முடிவு தான், அப்பா இருந்தால் என்ன முடிவு எடுப்பாரோ அதே தான், மருமை என்ன சொல்கிறாரோ அவரோடைய முடிவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம மீனோட தம்பி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், நாங்களும் அன்னைக்கு அந்த சிட்டிகிட்ட சேர்ந்து சுற்றுறப்பக்குள்ள மாமா சொன்னாங்க, நான் கேட்கல, இப்போ தெரிஞ்சிச்சா, மாமா சொல்கிறதான் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு மீனா போனனே முத்து, ஏ பாத்தியா உன் தங்கச்சி செஞ்ச காரியத்தை இப்படிலாமா அப்படின்றாங்க. இல்லைங்க பொறுமையாக இருங்கம்மா. என்னத்தை பொறுமையாக இருங்க, இன்னும் அந்த பையனை அந்த போலீஸ்காரனை உன் தங்கச்சி கட்டிச்சு இனிமேல் உங்கள் வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் பார்த்துக்கோ. இல்லை இல்லை என்னன்னு பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா சீதா வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அந்த அருண் கால் பண்ணிகிட்டே இருக்காங்க. செம்ம டென்ஷன் ஆகி கத்துறாரு அவரும் ஒரு பக்கம். அதுக்கடுத்து விஜயா அந்த செயினை போய் கடையில் போய் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. லாஸ்ட்டில் பார்த்தோம்னா அந்த செயினோட பிரச்சனை வெடிக்குது. ரோஹிணி திரும்பி மாட்டுறாங்க. யார் யார் ரோஹிணி மாட்டுறது ஹாப்பியாக இருக்கீங்களோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next video பார்க்கலாம்.